வணக்கம் மக்களே, முக்கனில ஒன்றான பலாப்பழத்துடைய கொட்டை வச்சுட்டு ஒரு அருமையான தொக்கு தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்துக்கிட்டேன். அதாவது 20லேருந்து 25 இருக்கும். ஸோ அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஸோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. சரி, சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேக வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்க, பலாக்கொட்டை நல்லா வெந்துடுச்சு. ஸோ இதை ஆறட்டும். ஆறிட்டு அதுக்கப்புறம் அது இருக்கிற மேலே இருக்கிற தோல்லாம் நம்ம உரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஸோ 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ இதில் மிக்சி கப்பில் சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயத்தை ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுபட்டும். ஸோ நல்லா இந்த வெங்காயம் வந்து வதங்கட்டும். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே நான் வந்து ஸோ இந்த பலாக்கொட்டையுடைய தோல்லாம் உரிச்சுக்கிட்டேன். இது போல் தோல் உரிச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டு பீஸாக இல்லை 3ஆ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி சின்ன வெங்காயம் தக்காளியோட விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். நீங்கள் காஷ்மீர் மிளகாய் தூள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ நல்லா அங்கே வெங்காய தக்காளியுடைய இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் தண்ணியே ஆட் பண்ணலை. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அங்கே நம்ம ஆட் பண்ண அந்த நல்லெண்ணெய் எல்லாம் மேலே அங்கே தெரிய ஆரம்பிச்சிடும் பாருங்கள். நல்லா அந்த தக்காளி வெங்காயத்துடைய பச்சை வாசனை போகட்டும். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க பலாக்கொட்டையை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஸோ ஆட் பண்ணி கொஞ்சமாக, அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தொக்குக்குன்பதெல்லாம் கொஞ்சம் போதுமானது தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ பலாக்கொட்டையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. ஸோ இது ஒரு 3 to 5 minutes நல்லா குக் ஆகட்டும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான தொக்கு தான் இது. வெறும் சாப்பாடோடய நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ குழம்பே தேவைப்படாது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.